இன்றைக்கி ஒரு அருமையான வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குன்றன் பின் குன்று. அதாவது என்னென்னா, இப்படி ஒரு இந்த மலை பாருங்கள், இந்த சைஸில் ஒரு மலை இருக்கா, இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதை விட ரெண்டு மடங்கு மலை, இதே இதே மாதிரி பின்னாடி ரெண்டு மடங்கு மலை. அதாவது என்னென்னா, இதை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த நீங்கள் நிறைய ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு அந்த விபூதி பூசின மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். நீங்கள் கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கும், நிறைய இடங்கள்ல அந்த ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. அதை விட இது இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமை அருமையாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வியூ மேலே அந்த மலை தெரியல. கரெக்டாக கேர காரணம் என்னென்னு கேட்டால் இப்போ மேகமூட்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மலை ரொம்ப வந்து மேகமூட்டமாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அந்த வியூ பாயிண்ட் தெரிஞ்சுச்சு. ஏன்னா அப்போ மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால செல்ஃபோன் யூஸ் பண்ண முடியல. நாளைக்கு காலையில் உங்களுக்காக வந்து பார்க்குற இதை பார்க்குற மக்களுக்கு நாளைக்கு காலையில் நான் கண்டிப்பாக அந்த இதே மலையை இதுக்கு பின்னாடி அவ்வளோ அருமையாக அந்த மலை வந்து தெரிஞ்சு அந்த மேகமூட்டம் அப்படியே உரசிட்டு அந்த அந்த மலையை உரசிட்டு போகும். இதுக்கு பின்னாடி இருக்குது இதே சைஸில், இதை விட ரெண்டு மடங்கு பெருசில். அப்படி அந்த மலை பார்த்தோன்னா இந்த மலைக்கு பின்னாடி மலை சூப்பராக அவ்வளோ அருமையாக இருக்கும். நாளைக்கு காலையில் கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்ட் நான் எடுத்து அப்டேட் பண்ணுறேன். வாழ்க வளமுடன்.